இந்துக்கள் வேண்டாம், இந்துத்துவா வேண்டாம், ஆனா இந்து கோவில்ல வர்ற டொனேஷன் மட்டும் வேணுங்க. என்ன நியாயம் இது? தமிழ்நாட்டுல 21 கோவில்கள்ல டொனேஷனா கொடுக்கப்பட்ட 1000 கிலோ தங்கத்தை பாரா உருக்கி, அதாவது 24 கேரட் பாரா உருக்கி எஸ்பிஐல கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். இது மூலியமா வருஷத்துக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரெவென்யூ கிட்டத்தட்ட 18 கோடி. திமுகவுடைய செயல் என்ன தெரியுங்களா? இந்துக்கள்னால இந்து கோவிலுக்கு கொடுக்கப்படுற டொனேஷனை ஒரு மாதிரி பாக்குறாங்க. அதுவே முஸ்லிம்ஸ் வக்ஃப் போர்டு ப்ராப்பர்ட்டியை பத்தி வேற விதமா பாக்குறாங்க. இந்துக்களுடைய விஷயத்துல இவங்க இன்டர்ஃபியர் ஆகி நிறைய விஷயத்த கொண்டு வராங்க. இதுவே வக்ஃப் போர்ட்ல ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தா அதை எதிர்க்கிறாங்க. இந்துக்களுடைய ஃபீலிங்ஸை, இந்துக்களுடைய சென்டிமெண்ட்ஸை தொடர்ந்து டிஎம்கே ஹர்ட் பண்ணிட்டு வர்றதா பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை இந்தியா முழுக்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்துத்துவாவை, சனாதன தர்மத்தை டெங்கு மலேரியா போல ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவர் வேற யாரும் இல்லைங்க, திமுகவுடைய அமைச்சர். திமுக அமைச்சர்னு அழுத்தி சொன்னதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி திமுகவுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சனாதன தர்மத்தை ஒழிக்கணும்னு சொல்லியிருந்தாரு. இப்போ ரீசெண்டா பொன்முடி அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிற வார்த்தை, சைவம் வைணவம் வச்சு காமத்தை வச்சு ரொம்ப ரொம்ப கேவலமா பேசியிருந்தாருங்க. தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் வந்து இந்துத்துவாவை இழிவுபடுத்துறதே ஒரு வேலையை வச்சிருக்கிறாங்க. திமுகவுடைய மினிஸ்டர்ஸ், அதாவது அமைச்சர்கள் மட்டும் இல்லைங்க, திமுக இருக்கக்கூடிய எம்பியும் இந்துத்துவாவை இழிவுபடுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர் ராசா அவர்கள் செய்த செயல் என்ன அப்படின்னா, திமுக நிர்வாகிகள் கிட்ட கையில கயிறு கட்டாதீங்க, திருநீர் இடாதீங்க, பொட்டு வைக்காதீங்க, நீங்க அப்படி பொட்டு வச்சீங்க கயிறு கட்டினீங்க அப்படின்னா சங்கிகள் மாதிரி தெரிவிங்க அப்படின்னு சொல்லி ஒரு இழிவா பேசியிருக்கிறாருங்க. இந்துக்களோட ஃபீலிங்ஸை, இந்துக்களோட சென்டிமெண்ட்ஸை எந்தெந்த வகையில எல்லாம் ஹர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறாங்க திமுக அரசு. அந்த வகையில திமுக அமைச்சர் சேகர் பாபு அவர்கள், அறநிலைத்துறை அமைச்சர் செய்த செயல் என்ன தெரியுங்களா? ஒரு சமாதி மேல கோயில் கோபுரத்தை வரைஞ்சிருக்கிறாருங்க, அதாவது டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாரு. இந்துக்களோட புனித இடமா கருதப்படுறதுதாங்க கோயில். அந்த கோயில சமாதி மேல வரைஞ்சிருக்கிறாங்க, டெக்கரேஷன் பண்ணிருக்கிறாங்க அறநிலைத்துறை அமைச்சர், அதாவது திமுக அமைச்சர். திமுகவுக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாதுங்க. கலைஞர் அவர்களுக்கும் கடவுள் நம்பிக்கை சுத்தமா கிடையாது. கடவுள் நம்பிக்கையே இல்லாத கலைஞர் அவர்களுக்கு அவருடைய சமாதி மேல கோவில் கோபுரத்தை எதுக்காக வரைஞ்சீங்க அப்படின்ற கேள்வி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. இந்துக்களை இதுக்கு மேல கஷ்டப்படுத்த முடியுமா அப்படின்ற அளவுக்கு திமுக அமைச்சர்கள் ஒவ்வொரு நாளும் புது புதுசான கஷ்டத்தை இந்து மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க.